உலகத்தில் உள்ள பெண்கள் இரண்டு வகைதான். ஒன்று, அந்த பெண் சுவர்க்கவாதியான பெண்ணாக இருப்பாள், அல்லது அந்த பெண் நரகவாதியான பெண்ணாக இருப்பாள். சுவர்க்கவாதியான பெண்ணை தேர்ந்தெடுத்தோமாக இருந்தால் சீதேவியாக மாறிவிடுவோம். நரகவாதியான பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது பெரும் முசீபத்துகளும் சோதனைகளையும் வாழ்க்கையில் எதிர்கொள்ள வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வகையான பெண்களுக்கும் உலகத்தில் முன்னால் வாழ்ந்த பெண்களை உதாரணமாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இந்த உலகத்திலே முன்னால் வாழ்ந்து மரணித்த பெண்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய காலத்தில் மாத்திரமல்ல பெண்கள்.